போடா மரியாதையா போய்விடு. இளைஞர் கேட்ட ஒரே ஒரு கேள்வி, திடீரென ஆவேசமான திமுக எம்எல்ஏ உதயசூரியன். ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் திமுக சார்பில் பிரச்சாரக் கூட்டம் நடந்து வருகிறது. அப்படி கள்ளக்குறிச்சியில் நடந்த பிரச்சாரக் கூட்டத்தில் திமுக எம்எல்ஏ உதயசூரியன் பங்கேற்றார். அப்போது அவரிடம் இளைஞர் ஒருவர் ரோடு மட்டும் போடவே இல்லையே என கேட்டுள்ளார். இதனால் கோபமடைந்த திமுக எம்எல்ஏ உதயசூரியன் அந்த இளைஞரை பார்த்து போடா என திட்டுகிறார். இந்த வீடியோ இணையதளத்தில் வேகமாக பரவி வருகிறது. தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டுதான் தேர்தல் நடைபெறுகிறது. இருப்பினும் இந்த ஆண்டே அனைத்து கட்சிகளும் பிரச்சாரத்தை ஆரம்பித்துவிட்டன. எதிர்க்கட்சிகளை பொறுத்தவரை ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகிவிட்டது. எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான edappadi palanisamy தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். மறுபுறம் திமுக சார்பில் ஓரணியில் தமிழ்நாடு என்ற பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கடந்த 4 ஆண்டுகளில் திமுக மேற்கொண்டுள்ள நலத்திட்டங்களை மக்களிடம் கொண்டு சென்று சேர்ப்பதும் திமுக உறுப்பினர் சேர்க்கையை அதிகரிப்பதுமே இந்த பிரச்சாரத்தின் முக்கிய நோக்கமாகும். அதன்படி கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கடந்த பிரச்சார நிகழ்ச்சியில் திமுக எம்எல்ஏ உதயசூரியன் கலந்து கொண்டார். அப்போது அவரிடம் மோசமான சாலைகள் குறித்து கேள்வி எழுப்பிய இளைஞரை அவர் திட்டியிருந்தார். இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. அதாவது உதயசூரியன் அப்பகுதியில் உள்ள மக்களிடம் திமுக சாதனைகளை விளக்கும் போஸ்டர்களை கொடுத்திருக்கிறார். மேலும் புதிய உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டையையும் கொடுத்திருக்கிறார். அப்போது அங்கிருந்த இளைஞர், நீங்கள் சாலைகளை எதுவும் போடவில்லை, இந்த போஸ்டரை மட்டும் வைத்து என்ன செய்ய போகிறீர்கள் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். இதை கேட்டு கோபமடைந்த எம்எல்ஏ உதயசூரியன் அந்த இளைஞரை பார்த்து போடா என திட்டினார். அந்த நபர் தொடர்ந்து கேள்வி கேட்டபோது மரியாதையாக பேசு, இல்லை என்றால் நடக்கிறதே வேற என சொல்லியுள்ளார். அதற்கு அந்த நபர் நான் மரியாதையாகத்தான் பேசுகிறேன் என்கிறார். இது தொடர்பான வீடியோ இணையதளத்தில் வேகமாக பரவி வருகிறது. தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.